Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 Z 4041 Bolero maxi truck plus power steering வண்டி வந்து 2014 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 5 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. வண்டி மேலே கடன் இல்லை, என்ஓசிலாம் கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி பேப்பர் எல்லாமே கையிலே இருக்குது, ரெக்கார்டு கையிலே இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்தே எடுத்துக்கலாம். 2014 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வண்டியில் இருக்கிற டயர் கண்டிஷன் பாருங்கள், ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. இது பாருங்கள், நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost இருந்தால் எங்களுடைய விலைக்கு இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுடைய வண்டி விற்கணும் அப்படின்னாலும், சேல்ஸ் பண்ணணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் விளம்பரம் பண்ணி கொடுப்போம், சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். எங்களுடைய ரேட்டுக்கு இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்குவோம். வண்டி நேரில் வந்து எங்கே வந்தாலும் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. ஸ்டெப்னி டயர் இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், எதுவும் அன்கண்டிஷனில் இல்லை, நல்லா தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்து எடுங்க. தொட்டி நல்லா இருக்குதா, வாட்டர் இருக்குதா, பெண்டு இருக்குதா, சேஸ் வெல்டு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த பிஎம்டியோட ரேட் வந்து 4,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. லோ மாடலில் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது. 4,25,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு 3.5 லட்ச ரூபா, 3.75 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், செக் இருக்கணும், பேன் கார்டு, ஆதார் கார்டு கிளியராக இருந்தால் பண்ணிக்கலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து சென்சார் டைப்பு, டிஐ கிடையாது. இன்சைடெலாம் பாருங்கள், இன்சைடும் நல்லா இருக்குது, எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் சரியாக தெரில, ஆனால் 1,61,400 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஓட்டி பார்த்து உங்களுக்கு வண்டி பிடிச்சா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். அமௌண்ட் ஃபுல்லாக கட்டினா வண்டி ரெக்கார்டு எல்லாமே ஒரே நாளைக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி 2014 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் 5 மாதம் இருக்குது. Sensor type, single owner. வண்டியோட ரேட் வந்து 4,25,000 சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன பேசி அனுசரித்து பண்ணிக்கலாம். லோனும் 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.